தவளையோட ஒரு வாழ்க்கை வட்டத்தை பற்றி பார்க்கலாம். இதுதான் ஒரு பெண் தவளை. இது முக்கியமா நீர்லாம் முட்டை, குளங்கள் மற்றும் கிணறுகள்ல இது கூடுதலாக முட்டை. இதோட முட்டையை பாத்தீங்கன்னா ஜெல்லி மாதிரி இருக்கும். இதுக்குள்ளுக்குள்ள கருப்பு கருப்பு புள்ளிகள் காணப்படும். இந்த புள்ளிகள் தான் புள்ளிகள் தான் வளர்ச்சி அடைந்து தவளையோட பெரிய குஞ்சு குஞ்சுகளா வரப்போகுது. இந்த குஞ்சுகள் என்ன செய்யும்டா, மீனை போன்று வாள்களால நீந்தும், அதே போன்று மீனை போன்றே சுவாசாங்கம் ஒன்று. இது பூக்களால சுவாசி. இது கொஞ்ச காலம் போக போக வளர்ச்சி அடைந்து ஒரு ஒரு உருவமா வரும். இந்த உருவத்துக்கு பின்னுக்கு பின்னுக்கு வாள்களை காணப்படும் வாள்களை காணப்படும். ஆனாலும் அது வால்பைகளை விட சிறிய வாள்களாகத்தான் காணப்படும். இத இது முதலாவது பின்னங்கால்கள் வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடைந்த பிறகு முன்னங்கால்கள் வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடைந்த பிறகு இது வெளியில போறதுக்காக முயற்சி செய்யும். ஆனாலும் இதனால் வெளியில போக முடியாது. பேர்ந்தது கொஞ்ச காலம் போக போக இது ஒரு பெருத்து ஒரு நிறையுடலியா வந்துடும். இது இதைத்தான் தவளை என்ற நாங்கள். இந்த தவளை என்ன செய்யும்டா, தோள்களால சுவாசிக்கும். அதோட வாய் குழிகளையும் கொண்டிருக்கும் சுவாசிப்பதற்கு. அதோட நுரையீரலாலையும் இது சுவாசிக்கும். இது இதை என்ன செய்யும்டா, நிலத்திலேயும் வாழும் தண்ணிக்குள்ளேயும் வாழும். இதுக்கு வாள்கள் முதலாவது இல்லாம போயிடும். இல்லாம போனா பிறகு இது என்ன செய்யும்டா, தரைக்கு தரைக்கும் வரும், நீருக்குள்ளேயும் இருக்கும். இது என்ன செய்யும்டா, வெளி தரையில வந்து தனக்கு தேவையான புழுக்கள் பூச்சிகள் போன்றவற்றை தன்னோட நீளமான நாக்குகளை பயன்படுத்தி உள்ளெடுத்து உணவாக உட்கொள்ளும். இது இது தொடர்ச்சியா நடைபெறுவதால் தவளையின் வாழ்க்கை. நன்றி.
வாழ்ந்தாங்க.